நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், Dev Tamil Astro TV viewers மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 குரோதி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்குகின்ற தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் எப்படி இருக்கும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். இந்த வருடம் உங்களுக்கு அனைத்து விதமான சகல நன்மைகளும், நல்ல உடல் ஆரோக்கியமும், பண வரவும், மன மகிழ்ச்சியும், மன நிம்மதியும், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்கப் போகிறது. சித்திரை மாதத்தில் குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசிக்கு இடம் பெயர்ச்சி அடையப் போகிறார். சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்கிறார். அதிசார சனியால் குரோதி ஆண்டில் ராகு சனி சேர்க்கை ஏற்பட போகிறது. மிதுன ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் குரோதி ஆண்டில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்று இப்பொழுது பார்க்கலாம். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு அதிரடி மாற்றங்களை தரப்போகிறது. குரோதி தமிழ் புத்தாண்டில் சித்திர மாதத்திலேயே குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானத்திற்கு இடப்பெயர்ச்சி அடைந்து 12ஆம் வீட்டில் பயணம் செய்ய போகிறார். சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆண்டு முழுவதும் பயணம் செய்கிறார். ராகு பகவான் ராசிக்கு 10ஆம் வீட்டில், கேது பகவான் ராசிக்கு 4ஆம் வீட்டிலும் ஆண்டு முழுவதும் பயணம் செய்வார்கள். சனி பகவான் ஆண்டின் இறுதியில் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்திற்கு சனி இடம் மாறுவார். ஆண்டு கிரகங்களின் பயணம், ராகு சனி கூட்டணி, குரு பகவானின் பார்வை போன்றவையால் மிதுனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போகிறது. குரு பகவான் சித்திரை மாதத்தில் இடப்பெயர்ச்சி அடைகிறார். மே 1ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு வந்து அமரப்போகிறார். குருவினால் உங்களுக்கு விரயம் அதிகரிக்கும். சுப விரயமாக அதை மாற்றுங்கள். மருத்துவ செலவுக்காக நீங்கள் பண விரயம் அதிகம் ஏற்படும். வீண் செலவுகள் செய்ய வேண்டாம். குரு அமர்கிற இடம் விரயஸ்தானத்தில் என்பதால் நல்லது இல்லை என்பது பொது பலனாக இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி நன்மைதான் செய்யும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்துக்கு அதிபதி. அதாவது கேந்திராதிபதி எப்போதும் கெட வேண்டும் என்று உங்கள் ராசிக்கு குரு கெட்டவன். எனவே 12ஆம் வீட்டில் அமரப்போகும் குரு யோகத்தை கொடுப்பார். உடல் நலனிலும் இருந்த பிரச்சனை இப்பொழுது குணமாகும். நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருந்த வழக்கு சமரசம் ஏற்படும் அல்லது வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கும். வாடகை வீட்டில் வசித்தவர்கள் இப்பொழுது சொந்த வீடு வாங்கும் அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்துவார். இதுநாள் வரை கடன் தொல்லையில் இருந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனை நீங்கும். மாணவர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை தரப்போகிறது. கல்வி கற்பதில் இருந்த தடைகள் நீங்கும். மீண்டும் புதிய உத்வேகத்துடன் கல்வி கற்பீர்கள். தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். வெளிநாடு வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு விமான பயணத்திற்கு தயாராக வேண்டிய காலம் வந்துவிட்டது. குருவின் பார்வை 12ஆம் வீட்டில் இருந்து 4, 6, 8ஆம் வீடுகளின் மீது விழுகிறது. அதனால் சொத்து சுகம் சேர்க்கை ஏற்படும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கும் பாக்கியம் உண்டாகும். இது சுப விரய செலவு என்பதால் பிரச்சனை இல்லை. 6ஆம் வீடு ருண ரோக சத்ருஸ்தானம் என்பதால் ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடனை அடைக்கலாம். வாட்டி வதைத்த நோய்கள் இப்பொழுது தீரும். ஆயுள் அதிகரிக்கும். அவமானங்கள் நீங்கும். பெண்களாக இருந்தாலும் தோஷங்கள் நீங்கி தாலி பாக்கியம் அதிகரிக்கும். அஷ்டம சனியால் கடந்த சில ஆண்டு காலமாகவே பண பிரச்சனை, கடன் பிரச்சனையில் சிக்கி தவித்து வந்த உங்களுடைய பொருளாதார நிலைமை இப்பொழுது சீரடைய போகிறது. பணத்தை கேட்டு நெருக்கடி கொடுத்தவர்கள் இனி உங்களை புரிந்து கொள்வார்கள். கடன் பிரச்சனையால் சிலர் தற்கொலை வரை சென்று மீண்டிருப்பீர்கள். சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் பயணம் செல்வதால் கஷ்டங்களில் இருந்து, கடன் பிரச்சனையில் இருந்து இப்பொழுது நீங்கள் விடுதலை பெறப்போகிறீர்கள். குரோதி ஆண்டு முதல் உங்களுக்கு பொற்காலம் ஆரம்பமாகிறது. பாக்கிய சனி நிறைய பதவி உயர்வு தேடி தரப்போகிறார். கடந்த காலங்களில் வேலையை இழந்தவர்களுக்கு இனி நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. வருமானம் அதிகரிக்கும். பொருளாதார வளம் அதிகரிக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனி மளமளவென நடைபெறப் போகிறது. திருமணம் கைகூடி வரும். திருமணம் முடிந்து குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் கைகூடி வரும். பள்ளி மாணவர்களுக்கு இனி பாடங்கள் புரியும். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை இப்பொழுது கிடைக்கும். ஏற்கனவே 10இல் ராகு, 4ஆம் வீட்டில் கேது சஞ்சரிக்கிறார். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கீர்த்தி, செல்வாக்கு, அந்தஸ்து ஸ்தானத்தில் ராகு வருவதால் தொழிலாளி முதலாளி ஆகலாம். நினைத்த மாதிரி வேலை வாய்ப்பு அமையலாம். நல்ல சம்பளம், வசதி வாய்ப்புகளை அதிகரிப்பார். ராகு பகவான் வேலையில் இந்நாள் வரை இருந்த பிரச்சனைகள் நீங்கும்.
மிகப்பெரிய வெற்றிகள் இப்பொழுது கைகூடி வரப்போகிறது. குடும்பத்தில் அமைதியும் சாந்தமும் நிலவும். கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகரிக்கும். பண வரவு அதிகம் உண்டு. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீடு வாகன வசதி பெறும். வீண் அலைச்சல் நீங்கும். இனி திட்டமிட்டு எதையும் நீங்கள் செய்வீர்கள். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு வருமானத்தை அதிகரிப்பீர்கள். திறமையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இப்பொழுது அதிகரிக்கும். எழுத்து திறமையும் வாத திறமையும் அதிகரிக்கும். வியாழக்கிழமையன்று குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு நன்மைகள் பன்மடங்கு உயரும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.